கிட்ட பார்க்க விடல.
கிளிநொச்சியில் பரபரப்பு சம்பவம், சடலம் மீட்பு. விளம்பரம் போட்டு பத்து பெண்களை திருமணம் செய்த நபர். இலங்கையில் உற்பத்தியான அபூர்வ மரவள்ளி கிழங்கு நாற்பத்தி நாலு கிலோ எடை கண்டு வியந்த மக்கள். இலங்கையில் வீடொன்றில் மோசமான செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இரு ஜோடிகள். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், கிளிநொச்சி தருமபுரம் பிரதேசத்தில் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி தருமபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நெத்தலியாற்று பகுதியில் ஆணொருவரின் சடலம் இன்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட சடலம் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அங்கதான் நிக்கிறேன்னு ஒரு பார்ப்போம். வடிவா பார்த்து யாருன்னு தெரியாது. கிட்ட பார்க்க விடல.
பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து பல பெண்களை ஏமாற்றிய முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மணமகள் தேவை என விளம்பரம் செய்து இவ்வாறு பாரிய அளவில் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ மேஜரின் விளம்பரங்களில் சிக்கி ஏமாந்த பெண்களின் எண்ணிக்கை பத்து என இதுவரையில் நடைபெற்ற விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. பத்திரிகையில் விளம்பரம் செய்து வாட்ஸ்அப் மூலம் புகைப்படங்கள் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொண்டு லட்சக்கணக்கான ரூபா பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. தனது சாரதியின் பிள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறி ஒரு பெண்ணிடம் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொண்ட விசாரணையில் பல உண்மைகள் அம்பலமாகியுள்ளது. இதேவேளை இணையம் ஊடாக பெண்கள் மோசடிகளில் சிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அண்மையில் சுமார் நூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கணனி குற்ற விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. பிலிமத்தலாவ மல்கம்மன பகுதியில் நாற்பத்தி நாலு கிலோ எடையுள்ள அபூர்வ மரவள்ளி கிழங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி மூன்று வயதான சுபஸ்ரீ விஜயசுந்தர என்பவரின் வீட்டுத் தோட்டத்தில் இந்த மரவள்ளி கிழங்கு உற்பத்தியாகியுள்ளது. அவர் தனது அன்றாட வாழ்க்கை செலவுக்காக தோட்ட தொழில் செய்து வருகிறார். மேலும் பயிர்கள் அவர்களின் தேவைக்கு எடுத்துவிட்டு மீதமுள்ளவற்றை விற்று பொருளாதார நன்மைகளை பெற்று வருகிறார். தனது தோட்டத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு மரவள்ளி பயிரிட்ட நிலையில் நேற்று முன்தினம் மரவள்ளி கிழங்கு துளிர்விடும் அளவுக்கு வளர்ந்துள்ளது. அங்கு ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு இருப்பதை கண்டு ஆச்சரியமடைந்த அவர் அதை எடை போட்டு பார்த்தபோது நாற்பத்தி நாலு கிலோ கிராம் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த அபூர்வ கிழங்கை பார்வையிடுவதற்காக பிரதேச மக்கள் அதிகளவில் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீன நிறுவனம் ஒன்றிற்கு ஒன்லைனில் பாலியல் காட்சிகளை வெளியிடுவதன் மூலம் பாரிய அளவில் பணம் சம்பாதிக்கும் மோசடி தொடர்பில் ஊடகம் ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த மோசடியாளர்களை தேடி குறித்த ஊடகத்தின் ஊழியர்கள் பிலியந்தலை, படகெத்தர, கொங்ககவத்த பகுதிகளுக்கு சென்றனர். பிலியந்தலை போலீஸ் நிலையத்தின் பிரதான போலீஸ் பரிசோதகர் மற்றும் அதன் போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவுடன் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஊடக குழு அந்த வீட்டை அடைந்த போது வீட்டினுள் பாலுறவில் ஈடுபட்டிருந்த ஒரு ஜோடியையும் மற்றொரு ஜோடியையும் பிடிக்க முடிந்தது. இதன்போது இரண்டு பெண்களும் இரண்டு ஆண்களும் கைது செய்யப்பட்டனர். இணையதளம் மூலம் வர்த்தகம் செய்வதாக கூறி குறித்த வீட்டை சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த குழுவினர் வாடகைக்கு பெற்றுள்ளனர். இருப்பினும் குறித்த வீட்டில் பாலியல் ரீதியான வீடியோக்களை பதிவு செய்து அவற்றை சீன நிறுவனத்திற்கு விற்று பாரிய அளவில் பணம் ஈட்டி வந்துள்ளனர். சந்தேக நபர்கள் இந்த சீன நிறுவனத்தினை முகநூலில் அடையாளம் கண்டு பின்னர் அதற்கு பயன்படுத்தப்பட்ட செயலி மூலம் காட்சிகளை நேரடியாக வெளியிட்டு வந்துள்ளனர். இதன் ஊடாக சந்தேக நபர்கள் வாரத்திற்கு ஒரு லட்சம் ரூபாவிற்கு மேல் சம்பாதித்துள்ளதாக போலீசாரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மையான முகத்தை மறைக்க முகமூடி அணிந்து படப்பிடிப்பை நடத்தியுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த பாலியல் செயற்பாடுகளை இணையதளத்தில் வெளியிடும் போது சந்தேக நபர்கள் பின்பற்ற வேண்டிய தொடர் அறிவுறுத்தல்களையும் சீன நிறுவனம் அவர்களுக்கு வழங்கியிருந்தது. குறித்த வீட்டில் சோதனை நடத்தியதில் சுய இன்ப கருவிகள், படப்பிடிப்புக்கு பயன்படுத்திய உபகரணங்கள், பாலியல் காட்சிகள் பதிவு செய்யப்பட்ட கைபேசிகள் சிலவற்றை போலீசார் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட நான்கு சந்தேக நபர்களும் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் ஆபாச காட்சிகளை தயாரித்த போது காட்சிக்காக வெளியிட்ட குற்றச்சாட்டிற்கு கீழ் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.